Kanimozhi அவர்கள் தான் நம்முடைய தமிழ்நாட்டு அரசியல்ல இளம் விதவைகளை பற்றி அதிகமாக பேசிய நபர்.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
அதிகமாக ரொம்ப கவலைக்குரிய நிறைய கருத்துக்களை சொன்ன நபர்.
பெரிய விஷயம் ஐயா.
பெண்களை பற்றி குறிப்பாக இந்த டாஸ்மாக்கை பற்றிலாம் அதிகமாக பேசிய ஒரு நபரும் கூட.
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது.
No problem.
ஏன்னா இங்க குடிப்பழக்கம் ஒவ்வொரு நாளும் மதுவுக்கு அடிமையாக கூடிய அந்த நிலை அதிகரித்தே கொண்டே போகுது.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க.
ஏன்னா இங்க குடிப்பழக்கம் ஒவ்வொரு நாளும் மதுவுக்கு அடிமையாக கூடிய அந்த நிலை அதிகரித்தே கொண்டே போகுது. அதை பத்தி இந்த அரசாங்கத்திற்கு அக்கறை இல்லை, கவலை இல்லை.
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
அப்படிப்பட்ட கனிமொழி அவர்கள் திமுக ஆட்சிக்கு வந்தது என்றால் நிச்சயமா மதுவிலக்கு கொண்டு வரப்படும் அப்படிங்கிற ஏகப்பட்ட வசனங்களை பேசியிருக்காங்க.
தெளிவாக தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த மதுவிலக்கு கொள்கையை நாங்கள் அமல்படுத்துவோம் என்று அறிவித்த உடனேயே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள், மது ஆலைகளை நடத்தக்கூடியவர்கள் அல்லது அவர்கள் உறவினர் நடத்தினா கூட இதை நிச்சயமாக நாங்கள் மூடிவிடுவோம்.
குருட்டு வேலையில் உருட்டி பழைக்கும் குருட்டு உலகமடா நண்பா, உருட்டை பழகி கொள்ளடா, நீயும் உருட்டி பழகி கொள்ளடா.
மதுவிலக்கு கொண்டு வருவோம்னு இந்த தேர்தலில் நிச்சயமா யாரும் வந்து சொன்னதாக எனக்கு தெரியல. மதுவிலக்கு கொள்கை அமல்படுத்தப்படும்.
எங்க ஒருக்கா சொல்லு.
உடல்நிலை பாதிக்கப்படாத அளவுக்கு மதுவிலக்கு கொள்கை அமல்படுத்தப்படும்.
மறுக்கா சொல்லு.
மதுவிலக்கு கொள்கை அமல்படுத்தப்படும்.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா? எல்லாரும்
அதிமுக ஆட்சி காலத்தில் இருந்தபோது கொரோனா காலத்துலலாம் வெளியில வந்து மது ஒரு கேடா, மதுவெல்லாம் நீங்க விற்கணுமா, மது வித்து தான் நீங்க அரசாங்கத்தை நடத்தணுமா, இப்படிலாம் கேள்விகள் கேட்டிருக்காங்க.
டாஸ்மாக் கடைகளை மூடுங்கள்.
தேவையா பையா? இது உனக்கு தேவையா பையா என்று நாங்கள் கேட்போம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை குடும்பங்களும் அழிந்து கொண்டிருக்கிறது.
எந்த பயனும் இல்லை.
வீட்டுக்கு வர வேண்டிய வருமானம் வருவதில்லை, பிள்ளைகள் படிக்க முடியவில்லை, வீட்டு வாடகை கட்ட முடியல, சாப்பாடு வாங்க முடியல, துணி வாங்க முடியல.
எங்களை பார்த்தா நான் லூசு மாதிரி தெரியுதா?
தயவு செய்து இந்த மதுக்கடைகளை மூடுங்கள் என்றால் அதை கூட செய்யாத ஒரு ஆட்சி, இந்த ஆட்சி தொடர வேண்டுமா? வேண்டாம்.
இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
அப்படிப்பட்ட கனிமொழி அக்காவிடம் டாஸ்மார்க் மீது அக்கறையை வேளாண் துறை மீது காட்டவில்லையே என்று நிருபர்கள் கேட்டவுடன் சிரிச்சுக்கிட்டே போனாங்க பாருங்க.
திமுக அரசு வந்து டாஸ்மாக் மேல காட்டுற அக்கறையை வேளாண் துறை காட்டல அப்படிங்கிற மாதிரி திமுக அரசு வந்து டாஸ்மாக் மேல காட்டுற அக்கறையை வேளாண் துறை காட்டல அப்படிங்கிற மாதிரி.
எடுத்தேம்பாரு ஓட்டம், மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே அப்படி ஒரு ஓட்டம்.
வேளாண் துறையில நீங்க அக்கறை காண்பிக்கவில்லை அப்படிங்கிறத தமிழ்நாடே பேசிட்டு இருக்கு.
ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
எதிர்க்கட்சி தலைவரிடம் இங்கே போடப்பட்ட நெல் மூட்டை முளைத்து விட்டதாக ஒரு பெண்மணி கூறுகின்றார் என்று நேற்று தெரிவித்திருக்கிறார். அவரது வயலில் இன்று மதியம் வரை எந்த அறுவடையும் இதுவரை நடைபெறவில்லை. அறுவடையே நடைபெறாத வயலிலிருந்து அவர் எப்படி நெல் மூட்டைகளை சென்டருக்கு கொண்டு வந்தார் என்று அவருக்கு தான் வெளிச்சம்.
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா? என் மூளை என்ன? மூளை என்ன முதுகுலயே வச்சிருக்க?
நெல்லு கொண்டு போய் கொட்டை இடம் தான் அக்காவத்திக்கு இந்த மழையில அடிபட்டு போயிடுச்சு. நெல்லெல்லாம் ஃபுல்லா இப்படி தான் முளைச்சு கிடக்குது. வயல் ஃபுல்லாவே முளைச்சு கிடக்கு. எல்லா வயலுமே அஞ்சு ஏக்கர் கிட்ட எல்லாம் முளைச்சு தான் கிடக்குது.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை. நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன்.
உங்க ரோல் மாடலை இன்ஸ்டாகிராம்ல தேடாதீங்க. பொழுதுபோக்கு வாழ்க்கையின் ஒரு அங்கம் தான், அதுவே வாழ்க்கை இல்ல. சுருக்கமா சொல்லணும்னா நீங்க ரீல்ஸ்ல பார்க்கறதெல்லாம் ரியாலிட்டின்னு நம்பிடாதீங்க.
தெரிஞ்சுக்க, புரிஞ்சுக்க, கரெக்டா இருந்தா புரட்டா வரட்டா.
இமோஷனல்
விவசாயி விளைவிச்சு நெல்லை கொண்டு போய் நெல் கொள்முதல் நிலையங்களை இறக்கிடுறாரு. ஆனா இவர் நெல்லை உடனே எடுக்க மாட்டாங்க, பதினஞ்சு நாள் ஆக்குவாங்க. அப்புறம் என்ன புடுங்குற வேலைக்கா நெல் கொள்முதல் எங்களை வச்சிருக்கீங்க?
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
இந்த அரசு வந்து சென்டருக்கு போனா நெல் எடுக்கிறதுக்கு மூட்டைக்கு நாற்பது ரூபாய். இந்த அரசு இது வரலும் எடுக்கல. நாற்பது ஏக்கர் சாகுபடி, இருபது ஏக்கர் அறுத்து விட்டேன். அறுத்த கழுத்துல கிடக்கு. இந்த இருபது ஏக்கர் அறுக்காம பாலைவனம் இருக்கு. இந்த அரசாங்கம் என்ன செய்ய போகுது?
நாற்பது ரூபா கொடுக்குறோம் மூட்டைக்கு. ஏன் இந்த இடத்துல ஒரு நாலு தாய்த்த கொட்ட கூடாதா? இல்ல விவசாயிகிட்ட பணத்தை வாங்கி கொட்ட வேண்டியது தானே? லாரி வந்து நெல் எடுக்க முடியாதுங்கிறாங்க, ரோடு சரியா இல்லைங்கிறாங்க. அதனால கவர்மெண்ட் தானே பராமரிக்கணும்.
சோறு தான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிற அவனே? இந்த பொழப்புக்கு நாலு பேர் பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையன்.
இந்த இருக்காரு பாருங்க, இவர் தான் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம்.
உங்க ஆட்சியில இவ்வளவு முளைச்சிச்சு, எங்க ஆட்சியில இவ்வளவுதான் முளைச்சிச்சு அப்படின்னு.
இப்ப லேசா இங்க திடீரென்று பெய்த மழை இப்ப லேசா முளைப்புக்கு இவ்வளவு சத்தம் போடுகின்றார்கள். லேசா முளைத்ததுக்கு இவ்வளவு முளைத்ததுக்கு
இவ்வளவுதான் முளைச்சிருக்கு, இவ்வளவு முளைக்கல. மண்டையில மூளை முளைச்சிருக்கா?
ஒண்ணு ஜோக்கரா இருந்தா பரவாயில்ல, இந்த அமைச்சரவையில திமுக அமைச்சரவையில எல்லாமே ஜோக்கரா இருந்தா எப்படி?
இவ்வளவு முளைச்சானே இவ்வளவு முளைச்சானே, இம்மி அளவு முளைச்சா கூட அந்த நெல்லை பயன்படுத்த முடியுமா?
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார். அசிங்கமா கேட்போம்.
உங்களால வீடியோ கண் கூட பார்க்க முடியும். வெளியில நனைஞ்சு அதுல இருந்து நெல் மூட்டையில இருந்து முளைச்சு பயிரா வெளியே வந்து பார்க்க முடியும்.
திமுகக்கு பெரிய அடி டெல்டா மாவட்டங்கள்ல வர்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நிறைய பேர் பிலீவ் பண்றாங்க. இந்த முறை விவசாயிகள் யாரும் திமுகக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
நல்ல சாவு வருமா? செத்தா குளிப்பாட்ட தண்ணி கிடைக்குமாடா?
புணம் தூக்கம் உங்களை வண்டி கிடைக்குமாடா?
இது ஒரு கோமாளிகளுடைய ஆட்சியாக தான் இது இருக்குது. ஒரு தலைமை கோமாளி, அதுக்கு ஒரு துணை கோமாளி, இவங்க ஒரு ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க.
கொஞ்சமாவது அவங்களுக்கு மூளை இருக்கா? அந்த மு க stalin மூளை இருக்குதா? ஒரு புள்ளிக்கும் மூளை இருக்குதா? எங்கே ஏற்றுமா அந்த மூளையை வச்சுட்டாங்கன்னே எங்களுக்கு புரியல.
படம் பார்க்கும் இவருக்கு பயிர்களை பார்ப்பதற்கு நேரம் இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
மாரியினால் மக்கள் துன்பப்பட்டு கொண்டிருக்கும் போது மாரி செல்வராஜ் படத்தை பார்த்து கை குலுக்கி கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் அவர்கள்.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
இன்னைக்கு மழை வந்துருச்சுங்க, சன்னை காணோங்க. நிச்சயமா சன் காணாம போகும்.
மிக பெரும் பலசாலியாக இருந்த திமுக கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மக்களிடம் பின்னடைவை சந்தித்து வருகிறது.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
தொடர் மழையால் நெல்மணிகள் வீணாகி முளைத்ததைப் போல மக்கள் விரோத திமுக ஆட்சிக்கு எதிரான தொடர் எதிர்ப்பு முளைத்து வளர்ந்து செழித்து ஆட்சியாளர்களை வீட்டுக்கு அனுப்ப போவது உறுதி அப்படின்னு.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
அவங்க என்ன கோடி கோடியாவா சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறாங்க? அதை கூட செய்ய வைக்க முடியாத ஒரு அரசு இருந்து என்ன பிரயோஜனம்?
இத்தனை நாளா கையால தான் குத்தின, இனி சிக்கின கத்தி குத்துதானா?
அதுல நானும் மகிழ்ச்சி அடைகிறேன்னா நானும் ஒரு டெல்டாக்காரன், நானும் டெல்டாக்காரன்,
நானும் டெல்டாக்காரன் தான் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லி என்ன பிரயோஜனம்? வெறும் நடிப்பு மட்டும்தான் அப்படிங்கிற.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம்.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.